ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா 2025வது வருடமான ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அனைவர் மத்தியிலையுமே பிறக்க இருக்கக்கூடிய வருடம் நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அது நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடம் நம்மளுடைய கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்குமா, இல்லை எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படுமா, நமக்கு விரும்பத்தகாத சில நிகழ்வுகள் நடைபெறுமா, என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமற்ற நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல், பல எதிர்பார்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு சொன்னால் 2025வது வருடம் அப்படின்னு சொல்லலாம். அதில் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது 12 ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய வருடம் 2025வது வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் திருப்பு முனைகள் உருவாகக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வாதாரம் உயர ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்குரிய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இவை அனைத்துமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். முதல் 3 மாதங்கள், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மாதங்கள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அடுத்து வரக்கூடிய April, May, June, July, August, September, October, November, December அடுத்து வரக்கூடிய இந்த 9 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கை பயணங்களும் மாற ஆரம்பிச்சிடும். முதல் 3 மாதங்கள் கலவையாக இருக்கும், நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு இருந்தாலும் சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய நிலையில் அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்ததாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப மேன்மை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக அதீதமான ஒரு நன்மை உண்டாகும். கடந்த காலத்தில் அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் தற்போது பார்த்தோம் அப்படின்னா உடல் உபாதைகள் சீரடைந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் பணியிடம் சார்ந்து நாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பல நன்மைகள் உங்களுடைய உத்தியோகத்தில் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பல அனுகூலங்கள், பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணியிடம் சார்ந்து பார்த்தோம் அப்படின்னா உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சக பணியாளர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. சில நேரங்களில் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உயர் அதிகாரிகள் அதற்குரிய திட்டமிடலுடன் சக பணியாளர்கள் தகுந்த ஒத்துழைப்புடன் நடந்து கொள்ள வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் மாற்றத்தின் காரணமாக, திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தோடு இரட்டிப்பு லாபத்தோடு உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. இந்த வருடம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. பெரும்பாலும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு 2025வது வருடத்தில் சாதகத்தை ஏற்படுத்த போகிறது, அனுகூலங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். துவண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மீட்டெழுந்து வருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பணியிடம் சார்ந்தோ அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்தோ பார்க்கும் பொழுது வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் போது அலைச்சல்கள், உடல் சோர்வு, மனசோர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு புறம் வாட்டி எடுத்தாலும் எதை நோக்கி நீங்கள் பயணங்களை மேற்கொள்கிறீர்களோ அது வெற்றிகரமாக உடனுக்குடன் நடந்து முடிய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியூர் பயணங்களின் போது பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய விஐபிக்கள், பெரிய மனிதர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அவர்களினுடைய ஆதரவு, அவர்களினுடைய உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களினுடைய வட்டாரம் அதிகரித்து காணப்படும். புது புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. இதன் காரணமாக நண்பர்களினுடைய வட்டாரம் சற்று அதிகரிக்க செய்யும். நண்பர்கள் மூலமாக சில அனுகூலங்களும் நன்மைகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் ஒரு சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்ற தாழ்வு, அதிலும் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலையில் பார்த்தோம் அப்படின்னா சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் மற்றொரு புறம் அதிகரித்து காணப்பட கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் சற்று ஈடுபாடு அதிகரித்து காணப்படுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் வெளிநாடு மேற்கொள்ளும் கூட பட்சத்தில் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கொஞ்சம் கவனமாகிருங்க. ஏன்னா சில நேரங்களில் உங்களுடைய உடைமைகள், எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் களவு போவதற்கும் அல்லது ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உத்தியோகம் ரீதியாகவும் என்ன விஷயம் ரீதியாகவும் பயணங்கள் மேற்கொள்ளும் போது எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள், ஆவணங்கள், பத்திரங்கள், எந்த உடைமைகளாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக பார்த்து கொள்ளுங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது அமோகமான பலன்களை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக விளங்கப்பெறுகிறது. மாணவர்களுக்கு அவர்களுடைய கனவுகள், ஆசைகள் இவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேற ஆரம்பிச்சிடும். அரசு போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கும் இந்த காலம் சாதகமாக இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலம் அமோகமாகவே இருக்கப்பெறுகிறது. வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பயிற்சியின் போது கொஞ்சம் கவன சிதறல் இல்லாமல் கவனத்தோடு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்கள். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது.